Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு பருவம் மூன்று அறிவியல், அதில் மூன்றாம் இடை பருவத் தேர்வு வருது இல்லையா, அதுக்கான Importantquestions பார்க்கலாம். அதுக்கான இது பார்த்திங்கன்னா போர்ஷன் சிலபஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு பாடம் ஒளியியல், அடுத்து அண்டம் மற்றும் விண்வெளி, அடுத்து பலபடி வேதியியல். பக்கம் ஒன்று, அலகு ஒன்று ஒளியியல். இந்த பாடத்துக்கான Importantquestions பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் மார்க்லாம் நீங்கள் தரோவாக எழுதி பாருங்கள். ஒன் மார்க்கில் நீங்கள் ஒரு மார்க் கூட லூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஒன் மார்க் ப பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா ஒன் மார்க்கில் நீங்கள் டீட்டெயில் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு இதில் இருக்கிற அந்த இந்த பிளாங்க்ஸு, அதுக்கு அசர்ஷன், நெக்ஸ்ட்டு ஒப்புமை, இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கேட்குறாங்க. ஸோ இது படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் டீட்டெயிலில் ஃபைவ் மார்க்ஸ் கேட்டால் கூட அது ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். பக்கம் இருபத்தி நான்கு, இதில் பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க வரைக்கும் பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையில ஃபோர்த் ஒன், ஒளிரும் பொருள்கள் என்றால் என்ன? இது ப்ரீவியஸ் இயரில் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்த நிழல்களின் பகுதிகள் யாவை, செவன்த் ஒன். அடுத்து எயித்து, நிழல்களின் பண்புகள் யாவை, இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து நைன்த்து, சமதள ஆடி என்றால் என்ன? நெக்ஸ்ட்டு டென்த்து, முப்பட்டகம் என்றால் என்ன? இது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. கண்ணுறு ஒளி என்றால் என்ன, லெவன்த் ஒன். இந்த பேஜ் பொறுத்த வரைக்கும் four, seven, eight, nine, ten, eleven இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து பக்கம் இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா பதினான்கு, ஏதேனும் ஒரு பொருள் ஒன்றையும் ஊசித்துளை கேமரா ஒன்று உருவாக்கும் அப்பொருளின் பிம்பத்தையும் வரைக. இது ஃபோர்டீன்த் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டக்கூடிய கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா நைன்டீன், ஒளியின் எதிரொலிப்பு என்றால் என்ன இருக்கு இல்லையா, அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்து டுவெண்ட்டி, ஓர் ஒளிக்கதிர் ஐம்பது டிகிரி கோணத்தில் ஒரு சமதள ஆடியில் விழுகிறது எனில் எதிரொலிப்பு கோணம் என்ன அப்படின்றத ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து டுவெண்ட்டி செகண்ட், ஒளியின் நிற நிறமாலையை எவ்வாறு பெறலாம்? நெக்ஸ்ட் பின்வரும் வினாக்களுக்கு விரிவான விடையளி. டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன், ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு என்றால் என்ன, படத்துடன் விவரி. இது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன், எதிரொலிப்பு மற்றும் நிழல் வேறுபடுத்துக. இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன், சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் பண்புகளை விளக்கன் பண்புகளை கூறுக இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட் செவன்டீன், பின்வருவனவற்றை வரையறுக்க. படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு, படுகோணம். அடுத்து எயித் ஒன், சமதள ஆடியில் தோன்றும் பிம்பங்களை ஊசித்துளை கேமரா உருவாக்கும் பிம்பங்களோடு ஒப்பிடுக. டீட்டெயிலில் first, fourth, fifth, then seventh, eighth. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பாடம் முடிந்தது. அலகு ஒன்று ஓவர். அடுத்து அலகு இரண்டு, அண்டம் மற்றும் விண்வெளி. இந்த பாடத்தில் நீங்கள் வந்து ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாகவே தரோவாயிடணும். ஒன் மார்க்ஸில் வந்து நம்ம மார்க்கே விடக்கூடாது. அப்போ தான் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும்.
பக்கம் நாற்பத்தி எட்டு. இதில் இருக்க சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்க படிச்சுக்கோங்க. அடுத்து கோடிட்டு எடுத்த நிரப்புக, சரியா தவறா. நெக்ஸ்ட்டு இந்த பொறுத்துக ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒப்புமை, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மிக குறுகிய விடையளிக்கும்ல, இது வந்து எல்லாமே ஒன் வேர்டு ஆன்சர் மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து சூரியனை சுற்றி வர செவ்வாய் எடுத்து கொள்ளும் காலம் எவ்வளவு, இது கேட்டிருக்காங்க. பெருவெடிப்பு கோட்பாட்டிற்கான ஒரேயொரு சான்று. அடுத்து அதிக அளவு வாயு மற்றும் துகள்களை கொண்ட விண்மீன் திரள். இது எல்லாமே ஒன் வேர்டுன்றதுனால இது ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. அடுத்து செவன்த் ஒன், உலகின் முதல் செயற்கைக்கோளை ஏவிய நாடு எது? அடுத்தது ரோமன் நம்பர் செவன், குறுகிய விடையளி பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன், நான்கு வகையான விண்மீன் திரள்களின் பெயர்களை கூறுக. இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விண்மீன் மண்டலம் என்றால் என்ன? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஃபோர்த் ஒன், பிஎஸ்எல்வி அண்ட் மற்றும் ஜிஎஸ்எல்வியின் விரிவாக்கம் தருக. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் வெள்ளியின் வளர் மற்றும் தேய் நிலைகளை குறித்து விளக்குக. இதுவும் இம்பார்ட்டன்ட். விண்மீன் மண்டலத்தை குறித்து சிறு குறிப்பு வரைக. இது ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட். ரெண்டுமே ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே ரெண்டு டீட்டெயிலும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு அலகு மூன்று பலபடி வேதியியல். இதுலேயும் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாயிடணும். அப்போ தான் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்கான பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் செவன்ட்டி எயிட் எழுபத்தி எட்டு. இதில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். இதை படிச்சுக்கோங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஃபுல்லாக தரோவாக இருங்க. சரியா தவறா அண்ட் then பொறுத்துக, இதுவும் கேட்டிருக்காங்க. அடுத்து சரியான வரிசையில் எழுதுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட். மாற்றி மாற்றி இருந்துட்டு சரியான வரிசையில் எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்து ஒப்புமை தருக, இதுவும் இம்பார்ட்டண்ட். வாக்கியம் மற்றும் காரணம். அடுத்து குறுக்கெழுத்து இது இல்லை, இது வேண்டாம். மிக குறுகிய விடை தருக இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன், நெகிழியினால் செய்த வாளியானது துருப்பிடிப்பதில்லை, ஆனால் இரும்பு வாளி துருப்பிடித்து விடுகிறது ஏன்? இது இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன், நெகிழி பொருள்களை தவிர்ப்பது எவ்வாறு சிறந்த முறையாகும்? இது ப்ரீ ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் ஒன், வெப்பத்தால் இறுகும் நெகிழி பொருள்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. அடுத்தது ஃபைவ் ஆர் கொள்கை என்பதன் என்பது என்ன? இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்தும் செவன்த்தும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மிக குறுகிய விடை தருகலை fourth, fifth, sixth and seventh one. அடுத்தது ரோமன் நம்பர் டென் சிறுவினா, மட்கும் தன்மை வாய்ந்தவை என்ற சொல்லின் பொருள் என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பக்கம் எண்பத்தி ஒன்றில் தேர்ட் ஒன், விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலில் நெகிழியின் தாக்கம் என்ன? அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினா, செயற்கை இழைகளின் பயன்களையும் வரம்புகளையும் பட்டியலிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெகிழி பொருள்களை அகற்றும் பாதுகாப்பான முறைகள் சிலவற்றினை பரிந்துரைக்கவும். இந்த ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து உயர் சிந்தனை திறன் வினாக்களில் செகண்ட் ஒன் இருக்கு பாருங்க. நெகிழி பைகள் சிதைவடைய ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகள் ஆகும் என நாம் அறிவோம்.
ஒரு தலைமுறை மாற முப்பது ஆண்டுகள் ஆகும் எனில் அந்த நெகிழிப்பை மட்டு மட்குவதற்கு எத்தனை தலைமுறைகள் தேவைப்படும்? இந்த செகண்ட் ஒன் வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில். ஸோ இதுதான் வந்து இந்த மூன்று பாடத்துக்கான தேர்ட் மிட்டம் டெஸ்ட், மூன்றாம் இடை பருவ தேர்வு வருது இல்லைங்களா, அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாக படிச்சிடணும். அதாவது சூஸ் the correct answer, அடுத்து சரியா தவறா, fill in the blanks, match the following, assertion, இது எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டூ மார்க்ஸ்க்கு வாங்க. நெக்ஸ்ட்டு டீட்டெயிலுக்கு வாங்க. டீட்டெயில் எதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டோ அதை ஃபுல்லாக முடிச்சிருங்க. ட்ராயிங் இருந்தால் ட்ராயிங்கெல்லாம் வரைஞ்சி பாருங்கள். நீட்டாக வந்து ஒன் மார்க்கில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்துட்டிங்கனாலே இது வந்து பாஸ் பண்ணிடலாம், ஈஸியாக நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.